தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ஆதி பருவம் முற்று பெற்றது. இப்போ சபா பருவத்துக்கு போக வேண்டும். இந்த நேரத்தில் நண்பர் கேம்பி அவர்கள் ஒரு அருமையான ஆலோசனை சொல்லியிருந்தார். அதாவது ஒரு ரீகேப், இது வரைக்கும் ஆதி பருவத்தில் நாம் பார்த்த முக்கியமான நிகழ்ச்சிகளை மட்டும் ஒரு மீள் பார்வை பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு. நம்ம அந்த குரூப் ஸ்டடின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அதனால அந்த ரிவிஷன் மோடுக்கு போயிட்டார் போல இருக்கு. இருந்தாலும் இந்த ஆலோசனை எனக்கு வந்து நல்லதாகத்தான் தெரிந்தது. அதனால சுருக்கமாக முக்கியமான விஷயங்களை மட்டும் பார்த்துட்டு அதன் பிறகு சபா பருவம் போகலாம் அப்படின்னு. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு பகுதியை நாம் முழுமையாக பார்க்க போகின்றோம். அதாவது கணிகர் அவருடைய வியூகம், ஆலோசனை, அறிவுரை எப்படி வேணா எடுத்துக்கலாம். திருதராஷ்டிரருக்கு அவர் சொன்ன விஷயங்கள் எதுக்காக அதை நம்ம முழுசா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நம்ம சபா பருவத்தில் நாரதர் அவர் வந்து தர்மபுத்திரர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கிறார். இந்த கேள்விகளெல்லாம் ஒரு அரசன் ஒரு நாட்டை எப்படி நிர்வகிக்க வேண்டும் அப்படின்றதுக்கான ஒரு கம்ப்ளீட் கைட்லைன்ஸ் மாதிரி இருக்குது. ஒன்று ரெண்டு கேள்வியில் சரமாரியா கேள்விகள் கேட்கிறார். அந்த கேள்வி கேட்கும் போதே அப்ப அந்த ராஜா எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ராஜா அப்படின்னா இன்னைக்கு வந்து ஆட்சியாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்கான அறிவுரைகள் அந்த கேள்வியில இருக்கு. அந்த மாதிரியான கேள்விகள், அந்த கேள்விகளை படிச்சாலே போதும், அதுக்கு என்ன பதில் சொன்னார் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதிலிருந்து அந்த ஆட்சி செய்வதற்கான தகுதி இருக்கின்றதா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராஜாக்களுக்கு, நான் வேற யாருக்கும் சொல்லலை. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது இந்த கணிகருடைய ஆலோசனைகள் இதையும் நம்ம முழுசா ஒரு தடவை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வருகின்ற பதிவுகளில் அந்த கணிகருடைய அறிவுரை போர்ஷன் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம முழுமையாக பார்க்க போகின்றோம் நண்பரே. அதன் பிறகு சபா பருவத்தை நாம் தொடங்குகிறோம். ரைட், இந்த மகாபாரதத்தை நாம வந்து அந்த சந்தனுவின் பிறப்பிலிருந்து பார்க்க ஆரம்பித்தோம். அதாவது மகாபிஷக் அப்படின்றவர் வந்து இங்கே ஏராளமான யாக யஜ்ஞங்களை செய்து ஸ்வர்க்கத்துக்கு போறார். ஒரு நாள் தேவர்கள் எல்லாம் பிரம்மதேவரை துதித்து கொண்டிருக்கின்றனர். அப்போ மகாபிஷக் அவரும் அங்கே இருக்கார். அந்த நேரத்துல கங்கை அங்கே வருகின்றாள். அந்த சந்திரனை போன்ற அவளுடைய அந்த ஆடை அப்போ காத்தடிக்குது. அந்த காத்தடிக்கும் போது ஆடை சிறிது விலகுகின்றது. அப்போ அந்த தேவர்கள் அத்தனை பேரும் தலை குனிந்து கொண்டார்கள். ஆனா இந்த மகாபிஷக் தலை குனியாம அப்படியே பார்த்துட்டு இருந்தானா. உடனே பிரம்மதேவன் வந்து சபித்து விட்டார், நீ மறுபடியும் பூலோகத்துல போயிட்டு மனிதனாக பிறந்து எந்த கங்கையை நீ பார்த்து கொண்டிருந்தாயோ அந்த கங்கையால நீ வந்து கஷ்டப்பட போற அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்து விடுகின்றார். இப்போ இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தேவலோகம் தேவர்கள் அப்படின்னா நமக்கு வந்து சினிமாவில் பார்க்கறது தாங்க சாஸ்வதம் அப்படின்னு ஆகிப்போச்சு. அங்கே வந்து ஆடல் பாடல், அந்த ரம்பை ஊர்வசி இவங்கெல்லாம் வந்து நாட்டியம் ஆடிக்கொண்டே இருப்பார்கள். இவர்களெல்லாம் அப்படியே சந்தோஷமா அது என்னென்னவோ பானங்கள் எல்லாம் அருதி கொண்டு இப்படித்தான் வந்து நாம ஒரு தவறான மயக்கத்தில் இருக்கின்றோம். மயக்கம் நமக்கு தான். அங்கே வந்து பெண்கள் எல்லாம் இந்த சொர்க்கத்தில் பெண்கள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்றதையும் சினிமா நமக்கு நிறைய சொல்லியிருக்குதுங்க. ஆனால் இங்கே அந்த கங்கையுடைய ஆடை விலகிட உடனே அத்தனை தேவர்களும் தலை குனிந்து கொண்டார்கள். எந்த அளவுக்கு அந்த ஒரு கட்டுப்பாட்டுடன் இருந்திருக்கிறார் பாருங்கள் தேவர்கள். அப்போ நமக்கு சினிமாவில் காண்பிக்கப்படுவது இல்லை பொது வெளியில இந்த மாதிரி சுத்திட்டு இருக்க விஷயங்கள் அதெல்லாம் அப்பட்டமான பொய் அப்படின்றது நமக்கு தெரியலையா? இங்கு சித்தரிக்கப்படுகின்ற மாதிரி தேவர்கள் இருந்தார்கள் என்றால் அவங்க தலை குனிஞ்சிருந்திருக்க மாட்டாங்க. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்ப மகாபிஷக்குக்கு சாபம் கொடுத்துட்டாங்க. கங்கை வெளியே வருகின்றால் அப்போ வந்து அந்த அஷ்டவசுக்கள் அவங்க வந்து ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது, நாங்க தெரியாம வசிஷ்டர்கிட்ட கொஞ்சம் தவறாக நடந்து கொண்டோம். அவர் வந்து நீங்கள்லாம் பூமியில போய் பிறங்க, இதுதான் உங்களுக்கு வந்து சாபம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கு வந்து இந்த மானிட வயிற்றில் பிறப்பதற்கு விருப்பம் இல்லை. பார்த்தீங்களா, அந்த யமலோகத்துல சொர்க்கலோகத்துலலாம் வந்து இந்த அற்ப மானிட பதரை அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிஜம்தான் போலகுது. இங்க வந்து பனிஷ்மெண்ட்னா தண்ணிலா காடுக்கு போட்டுடுறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது சாபம் அப்படின்னா நீ பூமியில போயிட்டு மானிட பதராக பிறக்க கடவுது அப்படின்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, பிறக்கும் போது கூட அந்த மானிடர் வயிற்றில் பிறப்பதற்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால நீங்க எங்களை பெற வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப மகாபிஷக்குக்கு கொடுத்த சாபம் கங்கைக்கும் சேர்த்துதான். என்ன சொல்றாரு, நீ பூமியில போய் மனுஷனா பிறக்கணும், இந்த கங்கையால நீ கஷ்டப்படுவே அப்படின்னு சொல்றாரு. அப்ப கங்கையும் பூமிக்கு வந்துதானே ஆகணும். அப்போ கங்கை வந்து அதை ஏத்துக்கிறாங்க. ஏத்துட்டு சரி அப்புறம் எங்க எப்படி அப்படின்னு கேட்கும்போது அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, பூலோகத்துல பிரதீபனுக்கு மகனாக சந்தனு அப்படின்ற ஒருத்தன் பிறக்கப் போகின்றான், பெரிய புகழை பெறப்போகின்றான், அவர்கள் மூலமாக நாங்கள் பிறக்க வேண்டும். கூடவே இன்னொரு வேண்டுகோள், அது நாங்க அந்த 7 பேர் அவங்கள பிறந்த உடனே தபக்குன்னு தூக்கி நீங்க கொன்னுடுங்க தண்ணியில போட்டு. அந்த 8வது அவன் மட்டும் அந்த வாரிசுக்காக இருக்கட்டும். நாங்க எல்லாம் என்ன பண்றோம், எங்களுடைய சக்தியில கால் பகுதியை அந்த உயிருடன் இருக்க போகின்ற குழந்தைக்கு நாங்கள் கொடுத்து விடுகின்றோம். அப்போ 7 கால் 1.75. ஏற்கனவே அந்த குழந்தைக்கு இருக்கின்ற ஒரு சக்தி வேற. அப்போ எந்த அளவுக்கு ஒரு பராக்கிரமசாலியாக இருக்கும் பாருங்க அந்த குழந்தை. ஆனால் அவனுக்கு புத்திரன் உண்டாக மாட்டான். இதையும் அந்த வசுக்கள் சொல்றாங்க. நீங்க தான் வந்து இதை செய்யணும் அப்படின்னும் போது கங்கை ஏற்றுக்கொள்கிறாள். அதே மாதிரி மகாபிஷக் அவரும் என்ன பண்றாரு, அந்த பிரதீபன் அவர் வந்து ரொம்ப நல்ல ராஜா, அவருக்கு நான் மகனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறாருங்க. இந்த பிரதீபன் அவர் வந்து ஒரு நாள் கங்கை கரையோரம் காட்டில் இருக்கும் பொழுது இந்த கங்கை என்ன பண்றா, கடகடன்னு ஓடி போயிட்டு அவருடைய வலது தொடையில் அமர்ந்து கொள்கிறாள். அப்போ பிரதீபன் கேட்கிறாரு, நீ யாரம்மா, என்ன வேணும் அப்படின்னும் போது அவ சொல்றா, இந்த மாதிரி வந்து நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ன உடனே பிரதீபன் சொல்றாரு, இல்லை இல்லை, நான் வந்து அந்த மாதிரி செஞ்சுக்க மாட்டேன், எனக்குன்னு சில தர்ம நியமங்கள் எல்லாம் இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, நீ வந்து என்னுடைய வலது தொடையில உட்கார்ந்துருக்க, அது வந்து வாரிசுகளுக்கும் சந்ததிக்கும் மருமகளுக்கும் உரியது, அதனால நான் எப்படி உன்னை ஏத்துக்க முடியும், இடது தொடை மட்டும்தான் காதலிக்கு உரியது அப்படின்றாரு. நம்ம அன்னைக்கே பார்த்திருந்தோம் எந்த அளவுக்கு வந்து அந்த பிசியாலஜி தெரிஞ்சிருந்ததுன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு உண்மையை போற போக்குல வந்து அவர் சொல்லியிருப்பார். ஏன்னா நமது உடம்பு முழுசா ஒரு உடம்பு அப்படின்னு நினைக்கிறோம், ஆனா அந்த அந்த எண்ஜான் உடம்புக்கும் சிரசே பிரதானம்னு சொல்றோம் இல்லையா, அந்த தலை அப்படின்றது தலை மட்டும் இல்லை, அதுக்குள்ளார இருக்கின்ற மூளை அதுதான் எல்லாத்துக்கும் முக்கியம். அந்த மூளையே ரெண்டா பிரிந்திருக்கின்றது, வலது மூளை இடது மூளை அப்படின்னு. சரி, ரெண்டா பிரிஞ்சிருக்கு. இந்த வலது மூளை என்ன பண்ணும் அப்படின்னா இந்த உணர்வுபூர்வமான விஷயங்கள் இதையெல்லாம் ப்ராசஸ் பண்றது right side of the brain. அதே மாதிரி இந்த கணக்கு லாஜிக்கு இந்த மாதிரி விஷயங்களை ப்ராசஸ் பண்றது இடது பக்க மூளை. சரிங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா இன்னொரு விசித்திரம், இந்த வலது மூளை இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம உடம்போட இடது பாகத்தோட தொடர்புடையது. இந்த இடது பக்க மூளை அப்படின்றது உடம்பின் வலது பாகத்துடன் தொடர்புடையது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதம் வருவது அப்படின்றதை வந்து இந்த மூளை பாதிப்புன்னு ஒரு வெளிப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. எந்த பக்கம் மூளை பாதிக்கின்றதோ, இப்போ வலது பக்கம்னா இந்த பக்கம் பாதிக்கும், இடது பக்கம்னா இந்த பக்கம் உடம்பு பாதிக்கும், அந்த மாதிரி. அதே மாதிரி தான் வலது மூளை இடது பாகத்துடன் கண்ட்ரோல் ஆகிருக்கு. அப்போ அந்த உணர்வு பூர்வமான விஷயங்கள் எங்க ப்ராசஸ் ஆகுது? வலது பக்கம். அதுக்கான அந்த ட்ரிகர் பாயிண்ட் அதெல்லாம் எங்க இருக்குது? இடது பக்கம். அப்போ இடது தொடை தான் காதலிக்குரியதுன்னு சொல்றாரு பிரதீபன். அதுக்கு அர்த்தம் என்ன? இந்த பக்கத்துல இருந்தாதான் உணர்வு பூர்வமாக அதை வந்து உணர முடியும். அதே வலது தொடையில உக்காந்தா அது வந்து கால்குலேஷன், லாஜிக், அங்க உணர்ச்சி அப்படின்றதுக்கு இடம் இல்லை. ரொம்ப அழகா சொல்றாரு, வலது தொடை சந்ததி வாரிசு மருமகளுக்கு உரியதுமா, நீ இந்த பக்கம் வந்து உக்காந்துட்ட, அதனால நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்றார். அப்போ கங்கை வேண்டிக் கொள்கிறாள், சரி அப்ப நான் உனது மகனுக்கு மணமகளாக வர வேண்டும். கூடவே உனது மகன்கிட்ட நீங்க சொல்லிருங்க, நான் என்ன செஞ்சாலும் அவர் கேள்வி கேட்கக்கூடாது, அதை மட்டும் சொல்லிருங்க அப்படின்ட்டு கங்கை மறைந்து விடுகிறாள். அதன் பிறகு பிரதீபன் என்ன பண்றாரு, இறைவனை வேண்டி யாகம் செய்து ஒரு புத்திரனை பெறுகின்றார். ஆக்சுவலா அந்த காலகட்டத்தில் அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சுங்க. அதனால தான் வந்து சந்தனு அப்படின்ற பேர் வைக்கிறாங்க. அதாவது அந்த அமைதியான காலத்தில், வயசானாலே நமக்குள்ள ஒரு அமைதி வந்துடும் இல்லையா, அந்த அமைதியான காலத்திலே பெற்ற மகன் அப்படின்றத குறிக்கும் விதமாக வயசான காலத்தில் அதைத்தான் வந்து சந்தனு அப்படின்னு பெயரிடுகின்றார். அதுக்கப்புறம் அந்த சந்தனுவுக்கு யவன பருவம் வருகின்றது. அப்போ பிரதீபன் வந்து அந்த சந்தனு கிட்ட சொல்றார், இந்த மாதிரி வந்து ஒரு பெண் ஒருத்தி உன்கிட்ட வருவா, உன்னை வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவா. ஆனா அவ என்ன செஞ்சாலும் வந்து நீ மறுபேச்சு பேசக்கூடாது அப்படின்றா. அதே மாதிரி சந்தனு மகாராஜா அவரும் வந்து ஒரு நாள் காட்டுல போயிட்டு இருக்கும்போது கங்கை வருகின்றாள். அந்த பெண்ணை பார்த்த உடனே, ஏன்னா இப்ப கங்கைனா கேட்கணுமா, இவருக்கு வந்து கங்கையின் மீது மையல் வந்து விடுகின்றது. அப்புறம் அவகிட்ட போயிட்டு அப்ரோச் பண்றாரு. அப்ப கங்கை என்ன சொல்றா, நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன், ஆனால் நான் என்ன செஞ்சாலும் நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. அப்படி கேட்டீங்கன்னு சொன்னா அடுத்த நொடியே நான் உங்களை விட்டு விலகி விடுவேன் அப்படின்றான். அது பொதுவாகவே அப்படித்தானே, லவ் பண்ணும்போது நம்மளால முடியுமோ முடியாதோ அதை பத்தியெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. காதலி என்ன கேட்டாலும் சரி சரி அப்படின்னு தலையாட்டிடுவோம். இப்போ அந்த காதலிக்காம அரேஞ்சு மேரேஜ் பண்ணிக்கிறவங்க என்னப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் சரி சரின்னு தலையாட்ட போறாங்க. ஒட்டு மொத்தத்துல ஆம்பளைங்க என்னைக்குமே இந்த பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிங்கன்னு தான் இருக்கும். இதுதான் வந்து காலங்காலமாக நாம பார்த்துட்டு வர விஷயங்கள். இவரும் வந்து சரி என்று சொல்லிவிடுகின்றார். அதுக்கப்புறம் சந்தனுவுக்கும் கங்கைக்கும் திருமணம் நடைபெறுகின்றது. குழந்தை பிறக்கின்றது. குழந்தை பிறந்த உடனே அதை வந்து கங்கையில் போட்டு கொன்று விடுகின்றாள் கங்காதேவி. இவர் பார்க்கிறார் சந்தனு, அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா நான் என்ன செஞ்சாலும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தானே கல்யாணத்துக்கு சம்மதம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 7 குழந்தைகள் பிறக்க பிறக்க அப்படியே தூக்கி தண்ணியில போட்டுடுறா கங்கை. இவருக்கு தாங்க முடியல. எல்லாம் ஆண் குழந்தைகள், ஒவ்வொரு குழந்தையும் பெத்த தாய் இந்த மாதிரி பண்ணுவாளா அப்படின்னு அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அந்த 8வது குழந்தை அதை பிறந்த பிறகு தண்ணியில தூக்கி போட போறா. இப்ப வந்து சந்தனுவால தாங்கிக்க முடியல. நில், எதுக்கு வந்து இப்படி பிறந்த குழந்தையெல்லாம் நீ வந்து தண்ணியில போட்டு கொல்ற, ஒரு தாய் பண்ற காரியமா இது அப்படின்னும் போது அப்ப கங்கை சொல்றா, ராஜன் கொடுத்த வாக்கை மீறி விட்டாய், நான் என்ன செஞ்சாலும் கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு நீ சொன்ன, இன்னைக்கு நீ கேள்வி கேட்டுட்ட.
அதனால இனிமே நான் உன்னுடன் இருக்க மாட்டேன். இந்த குழந்தையை நான் எடுத்து செல்கிறேன். இதை நல்லபடியாக வளர்த்து ஒரு வீரனாக பராக்கிரமசாலியாக நான் உன்னிடம் கொண்டு வந்து தருவேன் அப்படின்னுட்டு கங்கை அந்த குழந்தையுடன் சென்று விடுகின்றாள். அதற்கு பிறகு அந்த குழந்தைய வந்து ஒரு மிகப்பெரிய வீரனாக வளர்த்து யவ்வன பருவத்தில் சந்தனுவிடம் கொண்டு வந்து கொடுக்கின்றாள். கொடுத்து விட்டு மறுபடியும் மறைந்து விடுகிறாள் கங்காதேவி. இப்போ சந்தனுவுக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல, நம்ம குழந்தை வந்து ஒரு மிகப்பெரிய வீரனா நம்ம கிட்ட வந்திருக்கான் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து அவர் எங்கேயோ போகும்போது ஒரு அற்புதமான வாசனை, அந்த வாசனை எங்க வருது அப்படின்னு அவர் தேடிட்டே போறாரு. போனா அங்க வந்து பரிமளகந்தி அப்படின்ற பெயர்ல ஒரு பெண் இருக்கின்றாள். அந்த பெண்ணுடைய முன்கதை என்ன அப்படின்னா, அந்த பெண்ணின் இயற்பெயர் வந்து மத்ஸ்யகந்தி, அதாவது மீன் மாதிரியான வாடையை உடையவள் அப்படின்னு. அந்த மத்ஸ்யகந்தி தான் இப்ப பரிமளகந்தியாக இருக்கின்றாள். அந்த பெண்ணை பார்த்தவுடனே சந்தனு மகாராஜாவுக்கு ஆசை வந்து விடுகின்றது. ஆனா என்ன கஷ்டம் அப்படின்னா, அவங்க அப்பா என்ன சொல்றார், எல்லாம் சரிங்க, என் பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறதுனா சில கட்டளைகள். என்ன கட்டளை அப்படின்னா, என் பெண்ணுக்கு பிறக்கும் மகன்தான் அரசாள வேண்டும் அப்படின்னு. ஒரு சந்தனு எப்படிங்க இதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியும்? ஏன்னா நல்ல பட்டத்துக்கு வருகின்ற பையன் இருக்கின்றான். அப்படி இருக்கும்போது இவர் கல்யாணம் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் பிறந்த குழந்தைக்கு தான் வந்து ராஜ்யம் அப்படின்னு சொன்னா அவருக்கு மனசு உறுத்துது. இது ஒத்துக்க முடியாம வந்துடுறாரு. ஆனாலும் அந்த காதல் நோய் அவரை வாட்டி கொண்டிருக்கின்றது. ரொம்பவே சோகத்துடன் காணப்படுகின்றார். அந்த பையனுக்கு தேவவிரதன், அந்த மகன், அவனுக்கு சந்தேகமா இருக்கின்றது. என்ன ஆச்சு, அப்பா முன்ன மாதிரி சந்தோஷமாகவே இல்லையே, இன்னும் இவ்வளோ பெரிய ராஜ்யத்துக்கு ராஜா அவர் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்னு அவர் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாரு. பையன்கிட்ட போயிட்டு சொன்னா பையன் வந்து அப்பாவுக்காக எதை ஒன்னா செய்ய தயாராக இருப்பான். அதை வந்து அவர் ஏத்துக்கல. அதனால தான் பையன்கிட்ட சொல்லலை. அதுக்கப்புறமா அந்த ரதத்தை ஓட்டி செல்பவன் அப்படி அவங்க கிட்ட எல்லாம் விசாரிக்கும் போது இவருக்கு விஷயம் தெரிகின்றது. நேரா போயிட்டு அந்த பரிமளகந்தியுடைய அப்பா கிட்ட போய் பேசுறாரு. நான் வந்து அந்த பதவிக்கு ஆசைப்பட மாட்டேன், எனக்கு அந்த பதவி வேண்டாம் அப்படின்னும் போது அவர் சொல்றாரு, நீங்க சொல்லிட்டீங்க ரைட்டுங்க, உங்க வார்த்தையை நான் நம்புறேன், நீங்க நல்லவர். ஆனா உங்களுக்கு கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பிறகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவருக்கும் வந்து அந்த யவன பருவம் இல்லையா, அப்போ இவருக்கும் வந்து உடனே இல்லை வந்து கொஞ்ச நாள் கழிச்சோ திருமணம் நடைபெற போகின்றது. அப்போ அந்த சந்தனவுக்கும் பரிமளகந்திக்கும் பிறக்கின்ற குழந்தை, பீஷ்மருக்கு பிறந்தால் அந்த குழந்தை எல்லாம் கிட்டத்தட்ட சமகாலத்தவர்களாக இருக்கும். அந்த மகன் அவன் வந்து உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவானா?
உங்களுக்கு தான் வந்து எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கும். மந்திரிகள்லேருந்து படைத்தளபதிகள் வரைக்கும் எல்லாரும் உங்களுக்கும் உங்க மகனுக்கும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால இது சரி வராதுங்க அப்படின்றார். அப்போ அந்த தேவவிரதன், சந்தனுடைய அந்த கங்கை மூலமாக பிறந்த 8வது குழந்தை, அவர் சொல்றாரு, இன்றைக்கு நான் ஒரு சபதம் எடுக்கின்றேன், நான் கடைசி வரை பிரம்மச்சாரியாகவே இருப்பேன் அப்படின்றார். இந்த மாதிரி ஒரு கடுமையான விரதம் சபதத்தை மேற்கொண்டதால் அவரை பீஷ்மர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன பண்றாரு, சந்தனு மகாராஜாவுக்கு திருமணம் செய்து வைக்கிறார் பரிமளகந்தியை. இந்த பரிமளகந்தி அதற்கு பிறகு சத்தியவதி என்று அழைக்கப்படுகிறார். சோ அந்த குரு வம்சத்துல பிரதீபன், அவருக்கு பிறகு சந்தனு, சந்தனுவுக்கு பிறகு பீஷ்மர். பீஷ்மர் பிரம்மச்சரிய விரதம் மேற்கொள்கிறார். அப்போ அதற்கு பிறகு வாரிசு என்ன ஆக போகின்றது? மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.